வாங்க, இன்னைக்கு Ammu with Manicka சேனலில் ரொம்பவே எளிமையான வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்யலாம் அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். என்ன கேட்டால் வெஜிடபிள் பிரியாணியை பல வகையில் செய்யலாங்க. ஆனால் நான் இன்னைக்கு ரெண்டே ரெண்டு காய்கறிகள் பயன்படுத்தி வெஜிடபிள் பிரியாணி செய்ய போகிறேன். தேவையான பொருட்களை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். இங்கே நான் எடுத்துக்கிட்டது நாலுலேருந்து அஞ்சு பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு, புதினா, கொத்தமல்லி, வெங்காயம், தக்காளி, பீன்ஸு, கேரட், பாஸ்மதி அரிசி. இந்த பாஸ்மதி அரிசி அவங்கவுங்களுக்கு பிடித்தமான ஒரு பிராண்ட் இருக்கும். எனக்கு இங்கே இந்தியா கேட் பிராண்ட் தாங்க பிடிக்கும். நான் இன்றைக்கி எடுத்துக்கிட்டது வந்துட்டு மூணு கப் அரிசி. ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப்பு தண்ணி சேர்க்கணும். அந்த அளவில் நீங்கள் சேர்த்துக்கிட்டா போதும். இப்போ அரிசியை கழுவி ஒரு பக்கம் ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். ஊறி வந்தால் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். புதினாவை நான் இங்கே சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டு அது கூடவே வந்து கொத்தமல்லியும் சேர்த்து நான் கழுவி எடுத்துக்குவேங்க. எப்போவுமே புதினா கொத்தமல்லி ரெண்டுத்தையும் ஒன்றாவே சேர்த்து சுத்தம் பண்ணிட்டு அதை நல்லா வந்துட்டு சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துக்கலாம். நம்ம அதை போட்டு வதக்கும் போது நல்லா இருக்கும் நமக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு தேவையான அந்த காய்கறிகள், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, அந்த கேரட்டு, பீன்ஸு எல்லாத்தையுமே நான் என்ன பண்ணுவேன்னா முதல்ல நல்லா சுத்தம் பண்ணிட்டு தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்குவேங்க. எனக்கு அப்பப்போ ஒன்று ஒன்றா எடுத்து செய்யறது பிடிக்காது. அதனால எல்லாத்தையும் எடுத்து நல்லா கழுவி எடுத்துக்குவேன். எடுத்துக்கிட்ட பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெங்காயம், தக்காளி எல்லாத்தையுமே நல்லா சிறுசாக வெட்டி எடுத்துக்கணுங்க. அப்போ தான் வதங்கி வர்றதுக்கு ரொம்பவே சுலபமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு தேவையான மசாலா ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒன்றரை ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா எடுத்து வச்சுருக்கேன். தாளிப்புக்கு பட்டை, கிராம்பு, அனாசிப்பூ, ஏலக்காய், வீட்லேயே அரைச்ச சோம்புத்தூள் இது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேங்க. அவ்வளோதாங்க. நாம் இப்போ பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. அடுப்பில் சட்டியை வச்சு சட்டி நல்லா சூடாகிற வரைக்கும் நம்ம இப்போ வெயிட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்துட்டு தேவையான அளவுக்கு இங்கே நம்ம என்ன சேர்த்துக்கலாம். நான் இப்போ மூணு கப் அரிசி பிரியாணி தான் செய்கிறேன் அப்படின்னும் போது தாராளமாக நான் வந்துட்டு இங்கே ரெண்டு ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெயும் அது ரெண்டு ஸ்பூன் வந்து நெய், ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் நெய்யும் இங்கே நான் பயன்படுத்திப்பேன். ஏன்னா இந்த எண்ணெயும் நெய்யும் சேர்த்து செய்யும்பொழுது பிரியாணி ரொம்பவே மணமாக இருக்குங்க. இந்த எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடான பிறகு தாளிப்புக்கு எடுத்து வச்சுருக்கேன் அந்த ஸ்பைசஸ் இருக்குங்க இல்லையா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்புத்தூள் இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா வந்துட்டு ஒரு கொஞ்சம் ஒரு பொரி பொரிய விட்டுட்டு அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. ஏன் இங்கே நான் வந்து பச்சை வாசனை போகணும் அப்படின்னு சொல்லணும்னா, சில நேரங்களில் நம்மளுடைய இந்த வதக்குற இந்த நேரம் வந்து குறையிறதோ இல்லை வந்துட்டு அங்கே நம்ம வந்துட்டு சரியாக செய்யலை அப்படின்னா சாப்பாடில் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு டேஸ்ட்டில் டிஃப்ரெண்ட் இருக்குங்க. அதை பார்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்கும் போதே வந்து நம்ம பச்சை மிளகா, வெங்காயம் இதையும் சேர்த்து நல்லா வதக்க ஆரம்பிச்சிடலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு பச்சை மிளகா, வெங்காயம் வதங்கி வர அந்த நேரத்தில் நம்ம ஒரு ஒரு நிமிஷம் மூடி வச்சு அதை வதக்கி மூடி வச்சு எடுக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்திருக்கும். அந்த நேரத்தில் நம்ம வெட்டி வச்சிருக்க அந்த புதினாவையும் கொத்தமல்லியும் போட்டு வதக்கணும். இங்கே வெங்காயத்துக்கு அப்புறம் புதினா கொத்தமல்லியை போட்டு நல்லா வதக்கணுங்க. அது ஒரு ஒரு முப்பது செகண்ட்குள்ளே நல்லா வதங்கி வந்துடும். ஏன் நம்ம வந்து வெங்காயத்துக்கு அப்புறம் புதினா கொத்தமல்லியை போட்டு வதக்கணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, வெங்காயத்துக்கு அப்புறம் புதினா கொத்தமல்லி போட்டு வதங்கும் போது அது நல்லா வதங்கி வருங்க. இதுவே தக்காளிக்கு அப்புறம் போட்டோம் அப்படின்னா தக்காளி வதங்கினதுக்கு அப்புறம் தண்ணி விட்டுரும். அதில் நம்ம புதினா கொத்தமல்லி போட்டோம்னா கண்டிப்பாக வந்து இந்த புதினா கொத்தமல்லியோட அந்த ஜூசஸ் வந்து ஒழுங்காக வதங்கி வரவும் வராது, மணமும் இருக்காது. அதனால தாங்க இப்போ தக்காளியை சேர்த்துட்டு அது கூடவே எப்பவும் போல் இந்து உப்பு தேவையான அளவுக்கு போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டு கொஞ்ச நேரம் மூடி திறப்போங்க. இங்கே நான் கொஞ்ச நேரம் சொல்கிறது அந்த ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷத்துக்குள்ளதாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் திறந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே நல்லா வதங்கி பிளண்டாகி வந்திருக்கும். பார்த்தாலே நமக்கு தெரியும். இங்கே நம்ம வெட்டி வச்சிருக்க அந்த காய்கறிகள்லாம் போட்டு அதையும் ஒரு வதக்கு வதக்கி ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் வந்துட்டு மூடி வச்சு திறக்கலாம். நான் இந்த காய்கறிகள் சேர்க்குற இந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ளேமில் நான் கேஸை பயன்படுத்தியிருப்பேன். காய்கறி நல்லா வதங்கி வந்தோம்னா நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, மிளகாத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா, இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டு அதை ஒரு ஒரு நிமிஷத்துல ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி எடுத்துக்கலாம். இப்போ திறந்து பார்த்தோம் அப்படின்னா பார்க்கறதுக்கே ரொம்பவே வந்துட்டு வாசம் வந்துட்டு வீட்டையே தூக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சுன்றது நமக்கே தெரியும். இந்த கட்டத்தில் நம்ம நம்ம த பிரியாணினாலே கொஞ்சம் தயிர் புளிப்புக்கு சேர்த்துப்போம். நான்வெஜ்னா நம்ம எலுமிச்சப்பழம் சேர்த்துக்கலாம். இது வெஜிடேரியன் தானே, கொஞ்சோண்டு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிட்டா போதும். ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நீங்கள் இந்த மசாலா, தயிர், வெங்காயம், தக்காளி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா காய்கறி எல்லாமே வந்துட்டு ஆல்மோஸ்ட் எல்லாமே நல்லா குக்காய் வந்திருக்கும் பாருங்களேன். இந்த இடத்துல நாம நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறோம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு கப் அரிசினா அதே கப்பால் ஒன்றரை கப்பு தாங்க நம்ம தண்ணி எடுத்துக்கணும் பாஸ்மதி அரிசிக்கு. சாப்பாட்டு அரிசிக்கு அது வேற அளவு. சரி, இப்போ நான் இங்கே வந்துட்டு மூணு கப் அரிசி எடுத்திருந்தேன் அப்படின்னும் போது நாலரை கப்பு தண்ணியை வந்துட்டு நான் இப்போ என்னோட பிரியாணிக்கு வந்துட்டு பயன்படுத்துகிறேங்க. தண்ணியை ஊற்றி நல்லா வந்துட்டு ஒரு ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு இந்த இடத்துல உங்களுடைய உப்போட அளவு ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நல்லா மூடி வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நீங்கள் கொதிக்க விட்டீங்க அப்படின்னா நல்லா கொதிச்சு வரும். இந்த கொதிச்சு வர இந்த கட்டத்தில் நாம் ஏற்கனவே ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிருக்க பாஸ்மதி அரிசியை இங்கே தண்ணியெல்லாம் இல்லாமல் சேர்த்துக்கலாம். பாஸ்மதி அரிசி சேர்த்த பிறகு அப்படியே ஒரு ஜென்டலாக வந்து கொஞ்சம் அரிசியை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிருவோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அடுப்பு இந்த இடத்துலேருந்து நம்ம ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமில் வைக்க ஆரம்பிச்சிடணும். ஒரு மிதமான ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா பிரியாணி அழகாக வெந்து வருங்க. தம்லாம் போடவே தேவையில்லை. சரி, இப்போ நான் அடுப்பை அப்படியே ஆஃப் பண்ணிட்டு பிரியாணியை ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அப்படியே மூடி விட்டுறேங்க. எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சரி, எப்பவும் போல் என்னோட சின்ன பையன்கிட்ட கொடுத்து பிரியாணி எப்படி இருக்குன்னு கேட்கலான்னு சொல்லிட்டு கொடுத்தேன். அவர் அவரோட ஆக்ஷன்லேயே வந்துட்டு சொல்லி முடிச்சிட்டாருங்க. இதை விட நமக்கு வேற என்னங்க வேணும்? சரி, நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. ரொம்பவே சுவையான எளிமையான ஒரு பிரியாணி சமைங்க. சமைச்சு குடும்பத்தோட சேர்ந்து சாப்பிடுங்க.
இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க மறக்காம Ammu with Manicka சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டனையும் அப்படியே அழுத்தி விட்டுருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.